தன்னுடைய ஆற்றலை நிரூபிப்பார்கள். அவருடைய தந்தையார் கிருஷ்ணன் கோவிலில் பிறந்த பெரிய பாவலர். திருமதி வானதி முத்துகிருஷ்ணன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரின் மனைவி.
கைஸ், நம்ம எங்கே போய்ட்டுருக்கோம் அப்படின்னா நாகராஜா கோயிலுக்கு பார்க்க போயிட்டுருக்கோம். நாகராஜா கோவில் மதில் சுவர் என்ட்ரன்ஸு பாருங்கள். கோயிலுக்கு போகிற பாதை நம்ம அப்படியே என்ட்ரன்ஸ் வழியாக போயிட்டுருக்கோம். இதான் வந்து பின்வாசல் வரப்போகுது. அப்படியே பாருங்கள், பார்த்தீங்களா பெரிய அரச மரம் இருக்குது பாருங்கள், எப்படி இருக்கு பாருங்க. இதில் அப்படி பாருங்கள், சுற்றி என்ட்ரன்ஸை பாருங்கள். ஒரு ராஜா அரண்மனை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, பழைய காலத்து அரண்மனை மாதிரி இருக்கும். இது அப்படி பார்த்தீங்கன்னா கிழக்கு வாசல். இது உங்களுக்கு கிழக்கு வாசல் பார்த்துக்கோங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா தெப்பக்குளம், தெப்பக்குளத்துக்கு போகலாம். இதுதான் தெப்பக்குளம். எல்லாருமே கால் நனைச்சிட்டு அப்படியே போவாங்க. மீன் நிறைய கிடக்கும். கொஞ்சம் என்ன ஒரு மைனஸ் அப்படின்னா க்ளீன் பண்ணலை. க்ளீன் பண்ணாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். கைஸ் அப்படி பாருங்கள் ஃப்ரண்ட் வியூ. இதுதான் வந்து நம்மளோட நாகராஜா அரண்மனை, நாகராஜா கோயில். நாகர் சிலையெல்லாம் பார்க்குறீங்க நீங்கள். இதான் பார்த்தீங்கன்னா நாகராஜா சிலை. எல்லா வேண்டுதலும் நம்ம இங்கே தான் பண்ணுறது இல்லாமல் அப்படியே சுற்றி போய்க்கலாம். நாகராஜரை அப்படியே சுற்றிட்டு பால் இருந்ததுன்னா பால் வாங்கி நம்ம ஊற்றிக்கலாம். மஞ்சப்பொடி எல்லாம் போட்டு சாமியை வழிபட்டுக்கலாம். கேட்டது கிடைக்கும் மக்களே. அப்படி ஒரு விநாயகர் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படி சாமியை கும்பிட்டுட்டு என்ன நம்ம உள்ளாடி போகலாம். உள்ளாடி கேமரா அலோடு இல்லை.
ஒரு வாட்டி வாங்க, வந்து பாருங்கள், நல்லாயிருக்கும். சாமியை கும்பிட்டுட்டு போங்க. பூஜை பொருள்லாம் வச்சுருப்பாங்க, பூஜை பொருட்கள். இது அப்படியே கருவறை பார்த்துடுங்க. நாகராஜா மெயின் வியூ உள்ளாடி பார்க்க முடியாது.